Hello friends, welcome back to channel tailor stitch media. நான் உங்கள் அனிதா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் டைட்டிலில் பார்த்த மாதிரி தான் நிறைய யூடியூப் சேனல் பார்த்து குழம்பி போய் இருப்போம். ஆல்ரெடி நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். ஆனால் இப்போது யூடியூப்பில் பல பேரோட பல கட்டிங் பார்த்து நம்ம கட் பண்ணதே மறந்து போயிருக்கோம். அந்த மாதிரி இருக்கிற ஒரு பர்சனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரலாக ஒரு ரீகேப் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டிங் முறை இதுதான். நீங்கள் ரொம்ப பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு அவ்வளோ டீட்டெயிலாக இருக்காது. ஏன்னா நான் இதில் ஓரலாக ஒரு ரீகேப் தான் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒரு ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி நீங்கள் கட் பண்ணுற ஒரு டெய்லராக இருக்கலாம், உங்களுக்கு கட்டிங் வந்து ப்ராப்பராக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் பல வருடமாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்ற நிலமையில இருக்கிறவங்க இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ முடிகிறதுக்குள்ளே ஒரு டென் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோ மூலமாக ஒரு ரீகேப் எடுத்துகிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச்சு போட முடியும். இப்போ வாங்க கட்டிங் பண்ணுறது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். கை தான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம எப்போதுமே கட் பண்ணுவோம். அதுக்கேற்ற மாதிரி கை பகுதியை நாலு பகுதியாக நம்ம மடித்து போடுறேன். கையோட மடிப்பு பாகம் எப்பொழுதுமே நம்ம சைடு இருக்க மாதிரி தானே மடிப்போம், அதே மாதிரியே மடித்து போட்டுக்கிறேன். ஓகேவா? இதுக்கப்புறமா ஒரு ஸ்கேல் எடுத்துகிட்டு கீழே அடியில் லைன் போட்டுக்கிறேன். ரெண்டு லைன் போடுறேன். ஃபஸ்ட் லைன் வந்து கிளாத்தை ஈவனாக கட் பண்ணுறதுக்காக, செகண்ட் லைன் ஹாஃப் இன்ச்சில் போட்டிருக்கேன் அடித்து திருப்புறதுக்காக. இப்போது ஸ்லீவ் எடுத்துக்கிறேன். இந்த ஸ்லீவ் வந்து பேக் பார்ட் இருக்கு இல்லையா, அந்த பேக் பார்ட் வந்து மேல் பகுதி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கீழே அடியில் கை சுற்றளவு, கையோட நீளம், அப்புறமா இந்த நீளம், இந்த டோட்டல் ஹைட் என்ன இருக்கோ அந்த அளவை நான் இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி லைன் போட்டேன். ஸோ இப்போது உயரம் கிடச்சிருச்சு, அகலம் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம வளைவு, பேக்கோட வளைவு இப்படி கை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது நேராக ஒரு மார்க்கிங். இப்போ அழகாக கேர்வ் போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்தையும் லைட்டாக மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா ஆம்ஹோலில் லூஸ் வர்றதுக்கான பெரிய ரீசன் இந்த இடத்தையும் கண்டிப்பாக நம்ம மெஷர் பண்ணி பார்த்துக்கணும். அவ்வளோதான். இப்போ எனக்கு எக்ஸாக்டாக இருக்குது. இதுக்கப்புறமா மேலே அரை இன்ச் நான் விட்டு கட் பண்ணுறேன். சரியா? ரொம்பவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஒரு மெத்தடு தான். நான் சொன்ன மாதிரி ஒரு ரீகப் நீங்கள் பார்க்கணுன்னா இந்த கட்டிங் வீடியோவை பார்த்துக்கலாம். ஸோ சைடில் நமக்கு எவ்வளவு தையலுக்கு விடுவோம், ஒன்றோ ஒன்றே காலோ ஒன்றையோ ரெண்டு இன்ச்சோ, அது நம்மளோட விருப்பம். இப்போது தேவையான இடங்களுக்கு நாச்சஸ் கொடுத்துக்கிறேன். இந்த கீழே லைன் எதுக்குன்னா அந்த கிளாத்தை ஈவனாக கட் பண்ணுறதுக்காக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கிளா கையை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு ஒன் சைடு மட்டும் நம்ம உள்வளைவு எடுத்துக்கலாம். சரியா? இப்போ இங்கே ஒரு நாச்சஸ் கொடுத்துக்கிறேன். உள்வே வளைவு பகுதியிலையும் ஒரு நாச்சஸ் நீங்கள் கொடுத்துக்கோங்க.
அவ்வளோதான். ஸ்லீவ் பார்ட் நம்ம இப்படி தான் கட் பண்ணுவோம். ரொம்பவே ஈஸியாகவும் சுலபமாகவும் கட் பண்ணியாச்சு.
இப்போது பேக் பார்ட் கட் பண்ணலாம். பேக் பார்ட் கட் பண்ணுறதுக்காக நம்ம நாலாக மடிச்சிருந்த துணியை ரெண்டாக ஓப்பன் பண்ணி மடிப்பு பகுதியை நம்ம சைடு இருக்க மாதிரி போட்டுக்கிறேன். ஒரு ஸ்கேல் அளவுக்கு கீழே ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கிறேன். பேக் பார்ட்டை கீழே நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, அதுக்காக கீழே ஒரு ஸ்ட்ரைட் லைன், மேலே ஒரு ஸ்ட்ரைட் லைன். இதுக்கப்புறமா பேக்கோட முழு உயரம் மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர்லேருந்து டாட் வரைக்கும் தான் நம்ம பிடிக்கிறோம். பிடிச்சிட்டு மேலே மார்க் பண்ணிக்கிறேன். அதே அளவை கொஞ்சம் தூரம் தள்ளியும் மார்க் பண்ணிக்கிறேன். மேலே இருக்கக்கூடிய லைன் ஸ்ட்ரைட்டாக போடுறதுக்காக தான் ரெண்டு இடத்துல மார்க் பண்ணியிருந்தேன். ஆஃப் இன்ச்சு ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு விட்டுட்டேன். கழுத்தோட இறக்கம் மார்க் பண்ணுறதுக்கு பேக் பார்ட்டோட நடு முதுகு பகுதியை இந்த மாதிரி பிடிச்சி மார்க் பண்ணுறேன். அண்ட் கழுத்து தைக்கிறதுக்கு கால் இன்ச்சு மேலே விட்டுட்டேன். இதுக்கப்புறமா சைடு ஜாயிண்ட்டு அந்த அளவையும் மார்க் பண்ணி விட்டுக்கிறேன். அது எதுக்காகன்னு சொல்கிறேன். இப்போது கழுத்து வந்து மார்க் பண்ணி விட்டுக்கலாம். ஷோல்டர் அளவு ப்ளவுஸ் ரெண்டரை இருந்ததுனால அதே ரெண்டரையை நான் கழுத்தை கழுத்துக்கு கொடுத்துக்கிறேன். டீப் நக்காக இருந்துச்சுன்னா ரெண்டே கால் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கான்செப்டில் கட் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா ஷோல்டர் ஷோல்டர் இதில் ரெண்டரை இருக்குது. கால் இன்ச்சு சேர்த்துக்கிறேன். கழுத்தை அடிச்சுட்டு பண்ணணும்ல, அதுக்காக ரெண்டே முக்காலாக வச்சுக்கிறேன். கை அட்டாச் பண்ணுறதுக்கு இன்னும் விடலை, இனிதான் விடணும். இப்போ மேலேருந்து லைன் போடுறேன். எதுக்குன்னா நம்ம அங்கே ஒரு டாட் குறிச்சிருக்கோம்ல, அந்த டாட் வரைக்கும். அப்புறமா இங்கேயும் அப்படியே லைன் போட்டுக்கிறேன் அந்த டாட் வரைக்கும். இப்போ நமக்கு ஆம்கோலோட உயரம் கிடச்சிருச்சு. இப்போது ஆம்கோலோட சுற்றளவு எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கணும். எட்டு இன்ச் வருது. ரீசெக் பண்ணிக்கிறேன். ஆம்கோல் கர்வ் வந்து ஒன்றரை இன்ச்சு ஸ்டாண்டர்டாக பேக் பார்ட்டுக்கு கொடுக்கலாம். அந்த அளவு கொடுத்துட்டு இப்போ மார்பு சுற்றளவு மார்க் பண்ணிட்டு தான் நம்மளோட ஆம்கோல் சுற்றளவை அளக்க முடியும்.
முதுகுக்கு கீழே இந்த மாதிரி டேப் வச்சு பார்க்குறேன். எவ்வளோ வருதோ அதில் பாதி. இப்போ நான் ஆம்ஹோலோட ரவுண்டை நான் செக் பண்ணுறேன். கால் இன்ச் எக்ஸஸாக இருக்குது. அப்போ ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அளவெடுக்கிறதுல. அதனால் இப்போ மறுபடியும் மார்பு சுற்றளவு செக் பண்ணுறேன். நான் முன்னாடி செக் பண்ணதுக்கும் இப்போ செக் பண்ணதுக்கும் ஒரு கால் இன்ச் வந்து வித்தியாசம் வருது. அந்த அளவை அட்ஜஸ்ட் பண்ணி இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது அகைன் நான் செக் பண்ணுறேன். எனக்கு கரெக்டாக எட்டு இன்ச் ஆம்கோல் வருது. ஒருவேளை உங்களுக்கு நிறைய அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஆம்கோலோட லென்த் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் மேலேயோ கீழேயோ இறக்கி மார்க் பண்ணி ஆம் ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அந்த ஆம்கோல் அளவுக்கு கொண்டு வரணும். இப்போ இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணேன். டாட்டுக்கு ஒரு ஒரு இன்ச்சு சேர்த்து விட்டுட்டேன். இப்போது சைடில் ஒரு ஸ்கேல் அளவுக்கு ஸ்டிச்சிங்காக விட்டுக்கிறேன். நம்ம கைக்கு எந்த அளவு விட்டோமோ அதே அளவு தான் பாடிக்கும் விடணும். அப்போ தான் சைடு ஜாயினில் ரெண்டும் மேட்ச் ஆகும். இப்போது கட் பண்ணிக்கலாம். எந்த லைன்லாம் கட் பண்ணுறன்றதை கவனமாக பாருங்கள். ஆம்ஹோல் சைடு மட்டும் அரை இன்ச் எக்ஸஸாக விட்டுக்கிறேன். ஏன்னா ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு அரை இன்ச் நமக்கு போயிடும். அதுக்காக அப்படியே இதை ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கிறேன். இந்த பீஸில் லைட்டாக ஒரு கர்வ் எடுத்துக்கிறேன். நம்ம பட்டிக்கெல்லாம் கொடுப்போம்ல, ஸோ இதை நம்ம வந்து பட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பட்டி. இந்த லைனை ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிவிட்டு டாட்டு பிடிக்கிற பகுதிக்கு அப்புறமா உள்ள பகுதிக்கு லைட்டாக ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிராஸ் எடுத்துக்கிறேன். இதனால் மடிக்கும் மடித்து தைக்கும் பொழுது நமக்கு எதுவும் சுருக்கம் எதுவும் வராது, நீட்டாக வந்துடும். அந்த ஷேப் கிடைக்கிறதுக்காக நான் அரை இன்ச் லைட்டாக அடிப்பகுதியில் கிராஸ் எடுத்தேன். அவ்வளோதான், பேக் பீஸ் வந்து முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறமா ஃப்ரண்ட்டு கட் பண்ணலாம். ஃப்ரண்ட் வந்து நான் ஸ்ட்ரைட் கட்டிங் தான் போட போகிறேன். நீங்கள் கிராஸ் கட்டிங் போட்டாலும் ஓகே தான். நீங்கள் நார்மலாக எப்போது எது போடுவீங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பேக் பார்ட் எடுத்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு அப்படியே ட்ரேஸ் பண்ணிக்கலாம். ஷோல்டர், நெக்கோட உயரம், அப்புறமா அந்த ஹூக் பட்டி வி பட்டி சைடு, கழுத்தோட இறக்கத்தை பேக்கோட உயரத்தை அப்படியே மார்க் பண்ணக்கூடாது.
ஏன்னா பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் அளவுகள் மாறும் இல்லையா, அதனால் ஆம்ஹோல் சைடு இந்த பக்கம் எல்லாமே நான் குறித்து விட்டுட்டேன். மற்ற இடம் நமக்கு தேவை கிடையாது. ஷோல்டர், கழுத்து, ஆம்ஹோல், அப்புறமா அந்த வீப்பட்டி கொக்கிப்பட்டி சைடு நாலு சைடும் மார்க் பண்ணியிருக்கிறேன். இதுக்கப்புறமா கழுத்தோட இறக்கமும் டாட்டோட உயரமும் நம்ம அளக்க போகிறோம். டாட்டோட உயரம் அளக்கிறதுக்கு ஷோல்டர்லேருந்து இந்த டாட்டை நல்லா ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இது எவ்வளவு இருக்குன்றதை பாருங்கள். இந்த இடத்த நல்லா இப்படி ஓப்பன் பண்ணி விட்டுக்கணும். இந்த இடம் எடுக்கிறதுல நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். நீங்கள் கிராஸ் கட்டிங்காக போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி டேபிளில் வச்சு தான் கண்டிப்பாக எடுக்கணும். இதுவே ஸ்ட்ரைட் கட்டிங்னா இந்த மாதிரி கையில் தூக்கி கூட அந்த டாட்டை எடுத்து விட்டுட்டு பண்ணிக்கலாம், சரியா? ஆனால் கிராஸ் கட்டிங்கில் இது போல் ப்ளவுஸில் வந்து அளவு எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அளவு வந்து உங்களுக்கு எக்ஸஸாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் டேபிள் மேலே அப்படியே போட்டுட்டு டேப்பை வச்சு மட்டும் எடுங்க. இப்போ கழுத்தோட இறக்கத்தையும் செக் பண்ணிக்கிறேன். கழுத்தோட இறக்கம் சிக்ஸ் இன்ச்சு. டா அந்த மேலேருந்து கப் சைஸோட உயரம் வந்து ப பதினொன்னே கால் இன்ச்சு. இப்போ கழுத்தோட இறக்கம் மார்க் பண்ணியிருக்கேன். மேலே ஷோல்டருக்கு பிடிக்க அரை இன்ச்சு விட்டுட்டு தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் அழகாக ரவுண்ட் போட்டோன்னா நெக் வந்து ரெடி ஆயிரும். இங்கே ஒரு கால் இன்ச்சு வீப்பட்டி கொக்கிப்பட்டி பிடிக்கிறது கால் இன்ச்சு விட்டுக்கிறேன். இங்கேருந்து டாட்டோட உயரம் குறிச்சிருந்தால பதினொன்னே கால், அங்கேயும் ஒரு லைன் போட்டுக்கிறேன். அப்புறமா இங்கே வந்து அரை இன்ச்சுக்கு உள்வளைவு போட்டுக்கிறேன். கை வந்து அரை இன்ச்சு உள்வளைவு எடுத்ததுனால இதுவும் கண்டிப்பாக நம்ம அரை இன்ச்சு தான் கொடுத்தாகணும். இதுக்கப்புறமா இந்த டாட் இருக்குல்ல, இந்த இடத்துல எவ்வளவு அளவு இருக்குன்றதை பார்க்கணும். வி பட்டியை விட்டுட்டு எடுக்கணும். அப்புறமா இங்கேருந்து இந்த டாட் எவ்வளவு தூரம் கேப்பில் இருக்குன்றதை பார்த்துக்கிறேன். அதாவது இந்த மாதிரி அந்த அளவை இங்கே குறி குறிச்சோன்னா தான் நமக்கு கப் சைஸில் லூஸ் வராது. இப்போ ப்ளவுஸில் அளந்தல்ல சென்டர்லேருந்து அந்த டாட் வந்து எவ்வளவு இருக்குது, மூணு இன்ச் இருந்துச்சு. மூணு இன்ச்சுக்கு அப்புறமா டாட்டோட அகலம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச் வந்து அளவு ப்ளவுஸில் இருந்துச்சு. உங்களுக்கு ஒன்றே கால் இருக்கா ஒன்றரை இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த ப அளவை வந்து மார்க் பண்ணுறேன். பேலன்ஸ் இருக்க அளவுனா ஸோ டோட்டலாக வந்து ஏழே முக்கால் வந்துச்சு. அதில் டாட்டுக்கு ஒரு ஒரு இன்ச் விட்டுட்டேன், அதாவது ரெண்டு இன்ச்சு விட்டுட்டேன். மீதி இருக்கக்கூடிய அளவை தான் அந்த கேர்வில் ரெண்டு இடத்துல மார்க் பண்ணியிருக்கிறல்ல, அதை மார்க் பண்ணிக்க வேண்டியதான், அவ்வளோதான். சைடில் ஸ்டிச்சிங்காக ஒரு ஸ்கேல் அளவுக்கு விட்டுட்டேன். இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கிற இந்த ஏரோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச் ரெண்டு சைடுமே கிராஸ் எடுத்துருக்கிறேன். ஒரு இன்ச்சுன்றது எல்லாத்துக்குமே ஸ்டாண்டர்ட் தான்.
ஒரு ஒரு இன்ச் ஃபஸ்ட்டே நம்ம மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துலேருந்து நம்ம ப்ளவுஸில் அளந்து எடுத்தோம்ல அந்த டாட் பக்கத்தில் அதில் எவ்வளோ இருக்குன்றத டோட்டலாக அளந்துக்கிறேன். ஸோ அது போக டாட் பிடிக்கிறதுக்கு விட்டுருக்கிறேன். ஸோ அதுதான் கான்செப்ட்டு, ஓகேவா? ஸோ இப்படி பண்ணோன்னா அந்த கப்பு பக்கத்தில் நமக்கு எதுவும் லூஸ் இருக்காது. அண்ட் இதுக்கப்புறமா அப்படியே அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணுறது எந்த லைன்லலாம் கட் பண்ணுறது பண்ணுறேன் அப்படின்றத எக்ஸாக்டாக பார்த்துக்கோங்க. நான் வீடியோவில் இன்ட்ரோலே சொல்லியிருப்பேன், இது வந்து ஓவரலான ஒரு எக்ஸ்பிளைன் தான், ரீகப் கொடுக்கறதுக்குன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அது போலவே இந்த வீடியோ கண்டிப்பாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதே மெத்தடில் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு இதில் ஏதாவது டவுட்ஸ்னால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு மெத்தடில் வந்து கட் பண்ணுவீங்க. இன்னொரு மெத்தட் கூட கம்பேர் பண்ணும்போது இது எப்படி கரெக்டாக வரும், அது எப்படி கரெக்டாக வருன்ற மாதிரி நமக்கு நிறையா எண்ணங்கள் தோன்றும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு முறைப்படி கற்றுக்கிறீங்கன்னா அதை ஸ்டிச் பண்ணி ஃபிட்டிங் பாருங்கள். கரெக்டாக ஸ்டிச் பண்ணி போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதே மெத்தட்லேயே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான், ஓகேவா? இப்போ மெயின் ஃபேப்ரிக்கில் கையோடவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். டீட்டெயிலான எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸில் சொல்லிக் கொடுக்குறேன். ஒவ்வொரு பார்ட்டுக்கும் என்னென்ன மாதிரி ஃபிட்டிங் கொண்டு வந்தோன்னா நமக்கு ஃபிட்டிங் அண்ட் ஃபினிஷிங் ரெண்டுமே கரெக்டாக வருன்றது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸில் சொல்லித்தரேன். ஸோ அதெல்லாம் வெயிட் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அவ்வளோதான். ஸோ thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.